அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். குப்பையில் கிடந்த பட்டை தான் இதுதான் நம்ம கூடையாக மேக் பண்ணியிருக்கோம். நம்ம ஏற்கனவே இந்த பதிவுலையும் காட்டியிருப்போம் இல்லையா? இப்போ இந்த கூடையை வச்சு தான் நாங்கள் பலாப்பழம் அறுக்க போகிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதோட ஸ்ட்ராங் எப்படி இருக்குன்றதுக்காக நாங்கள் வந்து ஒரு செக் பண்ணுறோம். ஊப்பர் சே மேலே எடுத்துக்குப்பா. பாருங்க, நம்ம தம்பி தான் மேலே இருக்காப்புல. ஸோ நம்மளோட கூடையோடைய குவாலிட்டியை செக் பண்ணுறதுக்கு ஸோ இந்த மெத்தட் தான் ஃபாலோ பண்ணுறோம். ஆமாம், நம்ம கூடை வந்து வரலாறு பேசணும். Okay, super super. அருள வாங்க.
ஒண்ணா, ஒண்ணா.
இங்கே பாருங்க, நம்ம கூடை. ஆக்சுவலாக இதை நிறைய பட்டைகளை வந்து கொளுத்திட்டாங்க அவங்க. நம்ம இதை வந்து ஒரு ஐடியா பண்ணி இதை கூடையாக மேக் பண்ணோம். ஸோ நமக்கு பலன் தருது, ரொம்ப ஹாப்பி. ஸோ நீங்களும் குப்பையில் கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை வீணாக கொளுத்தி ரீயூஸ் பண்ணாமல் போயிடாதீங்க. மறுபடியும் நம்ம இதை சுழற்சி பண்ணிக்கலாம். அதாவது நம்ம மறு சுழற்சி பண்ணிவிட்டு இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். அதாவது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், ரீயூஸ் பண்ணுறது தான் இந்த மெட்டீரியல். ஆக்சுவலாக வந்து ஒரு கல்லுக்காக வர்றது தான். ஸோ இப்போ நமக்கு பலாப்பழம் இருக்கிறதுக்கு, மீன் கூட வலை எடுத்துகிட்டு போகிறதுக்கு, எல்லாத்துக்குமே பயன் தரக்கூடியதாக இருக்குது. அடுத்த காயும் இறக்குறதுக்கு மேலே போகுது பாருங்கள். ஸோ கூடை வந்து நல்ல குவாலிட்டியான கூடை தான். ஸோ நம்ம எந்த பொருள் வாங்கினாலும் இந்த மாதிரி தரம் வருமான்னு தெரியாது. ஸ்கிராப், ஆக்சுவலாக ஸ்கிராப் மெட்டீரியல் கீழே இருந்த ஒரு பொருளை நம்ம அதை கூடையாக உருவாக்கி பயன்படுறோம். நீங்களும் உங்கள் குழந்தைங்களா இருந்தாங்கன்னா இந்த மாதிரி வேஸ்டட் மெட்டீரியல் வச்சு நிறையா ப்ராடக்ட் நீங்கள் தயார் பண்ணி உங்களுடைய ஓன் யூஸுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கங்க. பார்த்து ஏறுப்பா. கூடை கிழிக்கிறான் பாரு வேணும்னு.
இது என்ன, லைட் மேலே என்ன? இப்போ விடு, இப்போ விடு. Okay, okay.
Ajith சொன்னாப்புல என் கூடை பிடிங்க போகுதுன்னா, அங்கே பாருங்கள், எவ்வளோ வெயிட்டை தாங்கக்கூடிய ஒரு வேஸ்ட் மெட்டீரியல், அழகான கூடை. ஸோ, மகிழ்ச்சி. உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். எந்த ஒரு பொருளையும் நீங்கள் தூக்கி குப்பையில் எறியாமல் அதை மறுசுழற்சி பண்ணி, இல்லை மறு யூஸ் பண்ணி நீங்கள் பயன்படுத்திங்க. வாழ்க யோகம், யோகம் வளரட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.